வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார்.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வனோட அஹ், மூணாவது பாகத்துல அடுத்த அத்தியாயத்தை தான் பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தோட பேரு நந்தி மண்டபம். அஹ், இப்ப அஹ், இளவரசர் அருள்மொழிவர்மர் அங்க அஹ், நாகைப்பட்டின அஹ், நாகைப்பட்டினத்துல இருக்கிற அஹ், சூடாமணி வி விகாரத்துல தான் இருக்காரு. அவரு இருக்கிற அஹ், இடத்துல அவருக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அஹ் இப்ப அவருக்கு ஓரளவு தெளிவாயிட்டாரு, ப- பழைய மாதிரி ஆயிட்டாரு. இப்ப உடம்பு வந்து சரியாயிடுச்சு. இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, அவரு முழிச்சு உட்கார்ந்துட்டாரு. அஹ் புத்த பிஷு யாராவது வந்தா ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து நம்மள யார் இங்க கொண்டு விட்டது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பாக்குறப்போ அஹ் அந்த சின்ன புத்த பிஷு வராரு. அப்படி வரும்போது இப்ப அஹ் இளவரசரை அப்படி உத்து பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா அஹ் வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப அஹ் பு- பெரிய அஹ், புத்த பிஷு, அதாவது அந்த இடத்தோட ஆச்சாரியார் வந்து வராரு. அப்படி வரும்போது என்ன இளவரசே, உடம்பெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு எப்பவும் போல இளவரசருக்கு மருந்து கொடுக்க வராரு. அப்போ இன்னைக்குதான் நீங்க வந்து தெளிவாயிருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க தெ- சரியாயிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது ஆஹ் எனக்கு என்ன ஆச்சு, ஆஹ் என்ன நடந்துச்சு, ஆஹ் குளிர் காய்ச்சல் வந்துச்சு, அதுக்கப்புறம் இங்க வந்து சிகிச்சை, நீங்க சிகிச்சை கொடுத்தீங்க, அதுக்கு முன்னால அந்த இடைவெளியில என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து ஆஹ் அருள்மொழிவர்மர் ஆஹ் பெரிய ஆச்சாரியாரை பார்த்து கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது ஆஹ் என்ன யாரு இங்க கொண்டு விட்டா அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் பெரிய புத்த பிஷு சொல்றாரு, இந்த மாதிரி உங்களை அஹ் அந்த ஒரு இளைஞனும் இன்னொரு அஹ், ஒரு ஓலகக்கார பொண்ணும் கொண்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அஹ், இளைஞன்னா உடனே இளவரசருக்கு வந்தியத்தேவனோட ஞாபகம் வருது. வந்தியத்தேவன் என்ன கொண்டு சேர்த்த வ- வாலிபன் பேரு, இளைஞன் பேரு வந்து அஹ், வ- வாணர்குல வந்தியத்தேவனா அப்படின்னு கேக்குறாரு இளவரசர். அப்படி கேட்கும்போது அஹ் இல்ல இல்ல அந்த பையன் பேரு அவன் என்ன சொன்னான்னா சேந்தன் அமுதன்னு சொன்னான் அப்படின்னு இளவரசர் கிட்ட ஆச்சாரியார் சொல்றாரு. சேந்தன் அமுதன்னு ஆஹ் அது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சு பாக்குறாரு. கூட வந்த ஒரு ஓலகக்கார பொண்ணு அப்படின்னு ஆச்சாரியார் சொல்லும் போது இவர் வந்து யோசிச்சாரு, ஒருவேளை அவ பேரு பூங்குழலியா இருக்குமோ அப்படின்னு. அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்ட்டு கேக்குறாரு. அந்த பொண்ணு பேரு ஆஹ் எனக்கே ஞாபகம் வந்துடுச்சு, பூங்குழலி தானே அப்படின்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொல்றாங்க சொல்றாரு ஆச்சாரியார். அப்படி அஹ் பேசிக்கிட்டே மருந்தை வந்து குடுக்குறாரு. அப்படி மருந்த குடுக்குறப்போ இவருக்கு அருள்மொழிவர்மருக்கு ரொம்ப அஹ் நல்லாவே இருக்கு. அஹ் தேவலோகத்துல சோமபானம் குடிச்ச மாதிரி இருக்குன்னு அவரு சொன்னாருல்ல, அதே மாதிரி திருப்பி இதுல சொல்றாரு, சோமபானம் குடிச்ச மாதிரி இருக்கு, ஆஹ் இது வந்து மருந்து மாதிரியே இல்ல, ஒரு அதிசயமான அமிர்தம் மாதிரி இருக்கு. எனக்கு இப்பவே எந்திரிச்சு என்னோட உடம்பு என்ன சொல்லுதுன்னா, கட்டில விட்டு எந்திரி, ஆஹ் நில்லு, அப்படியே ஓடு, ஓடி போய் குதிரை மேல ஏறு, ஆஹ் இலங்கைக்கு போ, அங்க போய் சண்டை போடு அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்ற சொல்றாரு. அப்படி சொல்லும் போது ஆஹ் இந்த புத்த பிஷு என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க இளவரசே, உடம்பு சரியானதுக்கப்புறம் எல்லாம் பண்ணணும், அப்படிதான் உடம்பு ரொம்ப தெம்பா இருக்க மாதிரி இருக்கும். அதை நம்பிட்டு நம்ம வந்து உடனே அஹ் எல்லாத்தையும் பண்ணோம் அப்படின்னா திருப்பி அந்த கொடூரமான காய்ச்சல் வந்துரும் அப்படின்னு சொல்றாரு ஆச்சாரியார். அப்படி சொல்லும் போது இளவரசர் என்ன சொல்றாருன்னா, இலங்கையில இந்த கொடூரமான காய்ச்சல் இருந்தது, அங்க இருந்து என்ன யாரு கொண்டு வந்தா, அங்க இருந்து வந்து ஆஹ் அப்போ அவருக்கு அந்த விஷயம் எல்லாம் அவருக்கே ஞாபகம் வருது. என்னன்னா, ஆஹ் வந்தியத்தேவனை இவர் காப்பாத்த போனது, அதுக்கப்புறம் வந்தியத்தேவனும் ஆஹ் இளவரசரும் சேர்ந்து கடல்ல இருந்தது, அது வரைக்கும் அவருக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, காய்ச்சல் நான் இருந்தப்போ என்ன நடந்துச்சு, ஏதாவது ஒரு இது இருக்கா அப்படின்னு அஹ் கேட்கும்போது, ஆமா என்ன அஹ் இங்க சேர்த்திருக்காங்கன்னு என்னோட அப்பா சுந்தர சோழருக்கு தெரியுமா, ஆஹ் ஏன்னா அவரு எனக்கு என்னை வந்து சிறை பிடிச்சிட்டு வருமாறு வரணும்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு அதுக்காக தான் நான் வந்து ஆஹ் தஞ்சாவூருக்கு போகணும்னு இருந்தேன். தஞ்சாவூருக்கு போறதுக்கு பதிலா என்னை ஏன் இங்க கொண்டு சேர்த்தாங்க, இப்படியே எனக்கு காய்ச்சலா இருந்தாலும் அங்க தஞ்சாவூருக்கு போய் அஹ் சேர்த்திருக்கலாமே, நீங்க ஏன் அஹ் அனுமதிச்சீங்க, நீங்க ஒரு விசாரணையும் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எதுவுமே கேட்கலையா அப்படின்னு கேட்டோடனே ஆச்சாரியார் சொல்றாரு, இங்க பாருங்க இளவரசு, நீங்க அன்னைக்கு இருந்த நிலைமைய நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப இது, அதுவே அதுவும் சோழ நாட்டுக்கே ரொம்ப முக்கியமான அருள்மொழிவர்மரே என் முன்னால வந்து இப்படி அஹ் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நான் எப்படி சும்மா இருக்க முடியும், அதுவும் இல்லாம ஆஹ் நோயை குணப்படுத்தி அனுப்புறதுதான் எங்களோட வேலை. ஒரு நோயாளிக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை தான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லும் போது இளவரசர் என்ன சொல்றாருன்னா, என் மேல ஒரு அரசருக்கு எதிரா செயல்பட்டேன்னு ஒரு ராஜ துரோகம் குற்றம் இருக்கு. ஆஹ் அதுக்கு நீங்க யாருக்குமே தெரியாம இத செஞ்சீங்களா, இல்ல என்னோட அப்பா அக்கா எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு ஆஹ் கே கேட்டாரு அருள்மொழிவர்மர். அப்படி கேட்கும்போது ஆச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க இளவரசே, இங்க ஆஹ் எல்லாருக்கும் விஷயம் தெரியும்னா இப்ப இந்த இடத்துல அவ்வளவு ஆஹ் கூட்டம் கூடி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க கடல்ல மூழ்கிட்டீங்க, நீங்க இறந்துட்டீங்கன்னு சொன்னப்போ இந்த நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்துல அங்க இங்க மதில் சுவர் கிட்ட வரைக்கும் மக்கள் வந்து அங்க குமிஞ்சிட்டாங்க. அங்க இங்க நாடே சோழ நாடே ஒரு வருத்தத்துல இருக்கு. நீங்க இறந்துட்டீங்கன்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க உயிரோட இருக்கீங்க, அஹ் உங்களுக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு நாங்க வெளியில சொன்னா அஹ் மக்கள் இங்க அஹ் குமிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் உங்களுக்கு நாங்க சிகிச்சை கொடுக்க முடியாது, அந்த மக்களை கட்டுப்படுத்துறது தான் வேலையா இருக்கும். ஆஹ் இல்லைன்னா ஆஹ் மக்களுக்கு நீங்க உயிரோட இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சா இந்த நொடியே அவங்க வந்து கிளம்பி இங்க வந்துருவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்படி சொல்லும் போது யாருக்குமே தெரியாதா, என்ன சொல்றீங்கன்னா ஆஹ் வந்து உயிரோட இருக்கேன்னு யாருக்குமே தெரியாதா, நான் மூ கடல்ல மூழ்கிட்டேன்னா எல்லாரும் ஆஹ் மக்களும் நினைச்சிட்டு இருக்காங்க, மத்த ஆஹ் அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நீங்க உயிரோட இருக்க விஷயத்த எங்கேயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது யார் சொன்னா அப்படின்னு இளவரசர் கேட்கிறாரு. வேற யாரும் இல்ல, உங்களை கூப்பிட்டு வந்த அந்த ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அந்த ரெண்டு பேரும் ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு யோசிச்சு பாக்குறாரு. அப்படி யோசிச்சு பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன, சரி அந்த ரெண்டு பேரும் இப்ப எங்க இருக்காங்க, ஆஹ் அவங்கள்ட்டயாவது நான் கேட்டு தெரி தெரிஞ்சுக்கிறேன், இந்த மாதிரி ஆஹ் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த அவங்க கிட்டதான் நான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், ஆஹ் அவங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்க அப்படின்ட்டு வந்து இளவரசர் சொல்றாரு. அப்ப ஆச்சாரியார் என்ன சொல்றாருன்னா, இளவரசே ஆஹ் நீங்க ஒன்னும் பட பதட்டப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் இதே ஊர்ல தான் இருக்காங்க. ஆஹ் தினம் தினம் உங்களை வந்து பார்த்து நீங்க எப்படி இருக்கீங்க, ஆஹ் மருந்து கொடுத்தீங்களா, இளவரசருக்கு இப்ப உடம்பு எப்படி இருக்குன்னு தினம் தினம் வந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு என்னமோ தெரியல, இன்னும் அவங்க ரெண்டு பேரையும் காணும் அப்படின்னு சொல்லும் போது, சரி சரி நான் வந்து கிளம்புறேன், இதுக்கு மேலையும் ஆஹ் என்னால இங்க இருக்க முடியாது, நான் உயிரோட இருக்கேன் அப்படிங்கிற விஷயம் அங்க தஞ்சாவூருக்கு தெரிஞ்சா ஆஹ் ஏன் ஆஹ் அப்பா என் அப்பாவுக்கும் அந்த பழுவேட்டரையர்களுக்கும் தெரிஞ்சா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆஹ் புறா ஒரு புராதன ஆஹ் சூடாமணி விகாரத்தை இடிச்சு தள்ளிடுவாங்க. அதனால ஆஹ் நான் இங்க இந்த ஆஹ் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆஹ் இத புத்த விகாரத்தை இடிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் இங்க பாருங்க, யாருக்கும் தெரியாது, ஆனா நீங்க இப்ப போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போங்க, ஏன்னா உங்களுக்கு நீங்க போறதுக்கு படகு வெளியில கா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஆச்சாரியார். அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அதுவும் இல்லாம அவங்க வந்திருக்காங்களா, அப்ப அவங்க இங்க வர சொல்லுங்க. இல்ல இல்ல அவங்க வந்து அந்த ஆஹ் புத்த விகாரத்துக்கு வெளியில இருக்க அந்த கால்வாயில படகை வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்க, நீங்க ஆஹ் போகணும், ஏன்னா இங்க இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஆனைமங்கலத்துல இருக்கிற ஒரு நந்தி மண்டபத்துல ஆஹ் ரெண்டு ரெண்டு பேர் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு அவங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லும் போது யாரா இருக்கும் அப்படின்ட்டு அவர் வந்து அப்படி யோசிச்சு பாக்குறாரு இளவரசர். அப்படி யோசிச்சு பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு வேகமா படகு காத்துக்கிட்டு இருக்கா, நான் உடனே போறேன் அப்படின்னு கட்டில இருந்து வேகமா எந்திரிச்சு எந்திரிச்சு நடக்க போனாரு. ஆனா அவருக்கு இப்பதானே உடம்பு சரியாயிருக்கு, அதனால கொஞ்சம் ஆஹ் உடம்பு தடுமாறுது, நிக்க முடியல. அதனால ஆச்சாரியார் என்ன பண்றாருன்னா த தன்னோட தோல்ல இளவரசரை தாங்கிட்டு அங்க அங்க வரைக்கும் படகு இருக்கிற இடத்து பக்கத்துல வரைக்கும் கூட்டு போனாரு. அங்க பார்த்தா கொஞ்ச தூரம் தள்ளி பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் படகுல இருக்காங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஆச்சாரியரும் சேந்தன் அமுதன் வந்து படகுல இருந்து இறங்கி வந்து இளவரசர் கையையும் புடிச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் எப்படியோ இளவரசரை அங்க படகுல உட்கார வச்சுட்டாங்க. படகுல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் படகு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி நகர ஆரம்பிக்குது. அஹ் பூங்குழலி எதுவுமே பேசாம இருக்கா. ஆஹ் சேந்தன் அமுதனும் அப்படியே பேசாம தான் இருந்தான். அப்படி சேந்தன் சேந்தன் அமுதனையும் ஆஹ் பூங்குழலியையும் வந்து திருப்பி திருப்பி அப்படி அஹ் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி பார்க்கும்போது அஹ் சரி சரி அஹ் என்னை ஏன் இங்க கொண்டு சேர்த்தீங்க, அங்க தஞ்சாவூருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது, அதனாலதான் நாங்க இங்க சேர்த்தோம், ஆஹ் தினம் தினம் உங்களை வந்து நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் ஆஹ் வந்து இப்ப ஒரு இடத்துக்கு போறோம், அங்க நந்தி மண்டபத்துல உங்களை பாக்குறதுக்கு ரெண்டு பெண்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல் ஆஹ் சொன்னா சேந்தன் அமுதன். சேந்தன் அமுதன் வந்து என்ன சொன்னான்னா, ஆஹ் நீங்க ஏற்கனவே இந்த சூடாமணி விகாரத்துக்கு வருவீங்க அப்படின்னு, அதாவது முன்னாலேயே உங்க அக்கா வந்து சொன்னாங்க, ஆஹ் உங்க அக்காவும் அந்த கொடும்பாளூர் இளவரசியும் தான் வந்து ஆஹ் காத்துக்கிட்டு இருக்காங்க அங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓ அக்கா தான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி அக்கா அங்க காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி சரி அக்கா வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அது வந்து இந்த பாக்குறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. கூட ஏன் அந்த கொடும்பாளூர் இளவரசியை கூட்டு வந்தாங்க? அவ வந்து எப்ப பார்த்தாலும் மயங்கி மயங்கி எல்லா விஷயத்துக்குமே மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருப்பாளே, அவளை எதுக்கு கூட்டு வந்தாங்க அப்படின்ட்டு வந்து இளவரசர் அப்படி மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காரு. அப்படி ஆஹ் நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஆஹ் இளவரசரை பார்த்து ஆஹ் அந்த சேந்தன் அமுதன் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க இளவரசர், நிறைய பெண்கள் இப்ப ஆஹ் புத்த ஆஹ் புத்த பிசினி ஆகிறது, புத்த மதத்துல சேர்ந்துடுறதுன்னு முடிவு பண்றாங்க. ஆஹ் அந்த கொடும்பாளூர் இளவரசி, அதுக்கப்புறம் ஆஹ் வந்து இந்த இந்த இருக்க மகாராணி அந்த பூங்குழலி, அவளும் வந்து அதுக்கு ஆஹ் அதுலதான் சேரணும்னு ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லும் போது இளவரசர் என்ன சொல்றாருன்னா, ஏன்பா ரெண்டு பேரும் தானே போய் சொல்ற சேர்றாங்க, நீ ஏன் வந்து இவ்வளவு கவலைப்படுற, இதனால சைவ மதத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடுறாது ஆஹ் வந்துடாது அப்படின்னு ஆஹ் இளவரசர் அப்படி சொல்றாரு. அப்படி சொல்லும் போது இளவரசரை சொ- சொல்லிட்டு அப்படி ப- பேசிட்டு ஆஹ் சரி சரி நான் இங்க இங்க இருந்த நாட்கள்ல நாட்டுல என்னெல்லாம் நடந்ததுன்னு சேந்தன் அமுதன் கிட்ட இளவரசர் கேக்குறாரு. அதுக்கு அந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். ஆஹ் இளவரசர் வந்து அங்க கடல்ல மூழ்கினது, அதுக்கப்புறம் ஆஹ் வந்தியத்தேவன் வந்தியத்தேவனும் ஆஹ் மத்தவங்களும் இங்க வந்து ஆஹ் இது சேர்ந்தது, ஆஹ் அது வரைக்கும் ஆஹ் சூடாமணி விகாரத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையுமே திருப்பி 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 இல்லை எல்லா விஷயத்தையுமே ஆஹ் இளவரசருக்கு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரத்துல பூங்குழலி திடீர்னு ஆஹ் நம்ம அங்க நந்தி மண்டபத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு அவ மேல அப்படி பார்த்துக்கிட்டே சொல்றான். நந்தி மண்டபத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் போது அங்க படித்துறை தான் தெரியுது, வெறும் படியாதான் இருக்கு. ஆஹ் மேல யாரு இருக்கான்னு தெரியல. இந்த நம்ம அக்கா இருக்காங்களா அப்படின்ட்டு ஆஹ் அந்த யாரு நம்ம இளவரசர் பாக்குறாரு. அப்படி பா ஆஹ் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. அந்த படி மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆஹ் இளவரசி நிக்கிறது அவருக்கு தெரியல. அப்படி பா பார்த்துக்கிட்டே இருக்கும்போது படகு கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் முன்னால வர வர ஆஹ் மேல ரெண்டு பேரு நின்னுட்டு இருக்கிறது தெரியுது. ஆஹ் அங்க பார்த்தா குந்தவை மேல இருந்து இறங்கி வரா கீழே ஆஹ் தம்பிய பாக்குறதுக்கு. ஆனா ஆஹ் வானதி அங்க ஆஹ் மண்டபத்திலேயே தான் நின்னுட்டு இருக்கா, மேலேயே நின்னு இளவரசரை பார்த்துட்டு இருக்கா. அப்படி ஆஹ் சரி சரி வா தம்பி, எ- எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம குந்தவை சொல்றா. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. அடுத்த அத்தியாயம் ஆஹ் நந்தி வளர்ந்தது. இந்த அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இங்க ஆஹ் இளவரசரை நந்தி மண்டபத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க. ஆஹ் நந்தி மண்டபத்துக்கு மேல இந்த மாதிரி போன உடனே அங்க வானதி என்ன பண்றான்னா வெக்கப்பட்டுக்கிட்டு இளவரசரை பா பாக்குறது கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு அவ வந்து என்ன பண்றான்னா ஒரு நந்தி மண்டபத்துல இருக்க தூணுக்கு பின்னால அப்படி ஒளிஞ்சுக்கிறா. அதுல அஹ் வந்து அவ வந்து முழுசா ஒளிஞ்சுக்கல, ஒளிஞ்சும் ஒளிஞ்சு ஒளியாத மாதிரியும் வந்து அப்படி ஒரு கண்ணால பாத்துக்கிட்டு இப்படியே இருக்கா. அதை பா பாக்குறாரு இளவரசர். அப்படி பாத்துக்கிட்டு இருக்கும்போது குந்தவை என்ன சொல்றான்னா, இங்க பாரு தம்பி, இந்த அஹ் இலங்கையோட தங்க சிம்மாசனத்தை வேண்டான்னு சொன்ன வள்ளலு இந்த கற் சிம்மாசனத்துல உட்காரு அப்படின்னு குந்தவை இளவரசரை பார்த்து சொல்றான். அப்படி சொ சொல்லும் போது இளவரசர் அப்படி உட்கார்றாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அக்காவும் தம்பியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படி பே பேசிக்கிட்டு இருக்கும்போது அஹ் அக்கா, ஆஹ் எனக்கு ஒரு ஓலை கொடுத்து அனுப்புனீங்க, அந்த ஓலையை ப படிச்சுட்டு நான் இப்ப என் உடம்பு சரியாயிருச்சு, நீ மட்டும் என்னை கூப்பிடாம இருந்திருந்தேன்னா நான் இந்நேரம் பழையாறைக்கு கிளம்பி வந்திருப்பேன். உன்னை பார்க்கணும், ஆஹ் பா உன்னை பார்க்கணும் பேசணும்னு எனக்கு ரொம்ப துடிச்சு போயிட்டேன் நானு அப்படின்னு ஆஹ் சொல்றாரு அருள்மொழிவர்மர். அப்படி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, உன்னை பா பார்க்காம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஆஹ் அந்த காய்ச்சல் அடிக்கும் போதெல்லாம் நான் நீ நீ கொடுத்து அனுப்புன ஓலையை பத்தி தான் நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டேன். உன்கிட்ட வந்து அந்த விஷயத்த என்ன விஷயம் அப்படின்னு கேட்கணும்னு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாரு சொல்றா ஆஹ் அந்த குந்தவை, நம்ம குந்தவை. அப்படி ஆஹ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நடுவுல ஆஹ் வானதி இருக்கத பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு அக்கா, ஆஹ் ஆஹ் எதுக்காக சில பேர் வந்து ஏதோ புத்த மதத்துலதான் புத்த மதத்துல எல்லாம் சேர்றதா சொல்றாங்க, அப்படி சேர்ந்தா சேர்ந்துக்கிட்டோம், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன தம்பி நீ வந்து கல்யாணம் எல்லாம் பண்ண வேணாமா, உனக்காக ஒரு ஒருத்தி வந்து காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அதுக்காக தான் இளவரசர் அப்படி சொல்றாரு. ஆஹ் நான் வந்து ஆஹ் இளவரசர் கிட்ட ஆஹ் குந்தவை என்ன சொல்றான்னா, இங்க பாரு, ஆஹ் நம்ம ஆஹ் நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரு இது இருந்தது, அதாவது கனவு இருக்கு. அதாவது இளவரசர் வந்து சொ என்ன சொல்றாருன்னா, ஆஹ் சோழ நாட்டை எப்படியாவது பெருசாக்கணும், சோழ நாடு ரொம்ப சின்னது அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் அப்படி சொல்லும் போது ஆஹ் என்ன தம்பி இந்த மாதிரி நீ ராஜ துரோகம் பண்ணிட்டேன்னு அங்க நம்ம அப்பா ஆஹ் ஓலை அனுப்பியிருந்தாருன்ட்டு நீ இப்போ ஓலை அனுப்பல, ஆட்களை சிறை பிடிச்சிட்டு வர்றதுக்கு ஆட்களை அனுப்பியிருக்காருன்னு நீ தஞ்சாவூருக்கு போறியாமே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ஆமா நான் வந்து ராஜ துரோகம் ஆஹ் பண்ணேன்ட்டு அப்பா வந்து என்னை அனுப்பியிருக்காரு, ஆஹ் அதாவது ஆட்களை அனுப்பியிருக்காரு. அதுக்கு பதிலா நான் அங்க போகாம இங்க எங்கேயோ ஒரு புத்த விகாரத்துல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கு? ஆஹ் அப்பா இட்ட கட்டளைய மீறக்கூடாது, நான் அதை மீறிட்டு இருக்கேன், துரோகம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அருள்மொழிவர்மர். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, இங்க பா ஆஹ் பாரு தம்பி, ஆஹ் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இந்த சோழ நாடை ரெண்டா பிரிக்க போறாங்க. ஆஹ் அப்படி பிரிக்கிறதுக்கு நம்ம அப்பாவுக்கு நீ உதவியா இருப்பேன்னா நீ வருவேன்னு அப்பா காத்துட்டு இருந்தாரு. ஆஹ் நிறைய தடவை ஓலை அனுப்புனாரு. ஆனா நீ திரும்ப வரவே இல்லை. அதனாலதான் ஆஹ் உன்னை கைது செஞ்சுட்டு வர்றதுக்காக அவர் வந்து ஆட்களை அனுப்புனாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னக்கா சொல்ற? ஆஹ் என்ன ஆஹ் சோழ நாடை பிரிக்கிறதுக்கு நான் உதவி பண்ணுவேனா? ஒரு நாளும் இல்லை. ஆஹ் வேணும்னா நம்ம ஆஹ் அண்ணனுக்கு ராஜ்யம், நம்ம அண்ணனுக்கு ராஜ்யத்தை கொடுக்குறதுக்கு பதிலா நம்ம சித்தப்பா கிட்டயே எல்லா பொறுப்பையும் கொடுத்துடலாமே, அவரே வந்து சக்கரவர்த்தி ஆக்கிடலாமே அப்படின்னு சொல்றாரு. ராஜ்யத்தை சித்தப்பா கிட்ட, சித்தப்பா மதுராந்தகன் கிட்டயே கொடுத்துடலாமே அப்படின்னு ஆஹ் சொல்றாரு அருள்மொழிவர்மர். அப்படி சொல்லும் போது, இல்ல இல்ல, ஆஹ் அது வந்து ஆஹ் நீயும் இப்ப வந்துட்டதுனால, நீயும் இங்க ஆஹ் வந்துட்டதுனால ஒரு பிரச்சனை இருக்கு. யாரு ராஜா ஆகுறதுன்னு, ஆதித்த கரிகாலனா இல்ல அஹ் மதுராந்தகனா இல்ல அந்த அருள்மொழிவர்மனா அப்படின்ட்டு கொஞ்சம் அஹ் இதுவா இருக்கு, குழப்பமா இருக்கு. நீ மட்டும் அங்க அஹ் இலங்கையில இலங்கையோட சிம்மாசனத்துல ஆஹ் அமர்ந்து இருந்திருந்தன்னா இன்னைக்கு வந்து நீ இலங்கையோட ராஜாவாயிருப்ப. ஆஹ் நீ வந்து ஒரு தனி நாட்டோட மன்னனாயிருப்ப. அது வேணான்னு நீ சொல்லிட்ட. ஆஹ் அது வேணான்னு சொல்லிட்டு நீ இங்க வந்துட்டதுனால இப்போ ஒரு குழப்பமா இருக்கு. அதனாலதான் இங்க அஹ் சோழ நாடை பிரிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஆஹ் குந்தவை சொல்றா. அப்படி சொல்லும் போது என்ன அப்ப அப்பதான் அந்த மாதிரி சொல்றாரு, சோழ நாடு முழுதையும் முழுசையும் வந்து சித்தப்பா மதுராந்தகனுக்கே கொடுத்துடலாமே, எதுக்கு அப்படின்னு. நம்ம அண்ணன் தான் சோழ நாடு சோழ நாட்டுக்குள்ளேயே வரமாட்டேங்கிறாரு, தொண்டை மண்டலத்துல தானே இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு திருப்பி வந்தியத்தேவனோட ஞாபகம் வருது. வந்தியத்தேவன் எங்கக்கா, அவர் உன் கூட தான் இருப்பாருன்னு நினைச்சேன், அவர் எங்க இங்க இருக்காரா அப்படின்னு தேடி பாக்குறாரு. ஆனா வந்தியத்தேவன் அங்க இல்ல. நீ ஏன் இப்ப வந்தியத்தேவனை வந்து தேடிட்டு இருக்க? அவரு எனக்கு கொடுத்த வாக்குப்படி அவரோட வாக்கை நிறைவேற்றிட்டாரு. உன்னை என்கிட்ட கொண்டு சேர்ந்து அஹ் சேர்த்துறேன்னு சொன்னாரு, அதை நிறைவேற்றிட்டாரு. உன்னை என்கிட்ட இருந்து என்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, என்ன மாயமந்திரம் பண்ணாரு, என்னென்னலாம் சூழ்ச்சி பண்ணாரு அப்படிங்கிறது ஆஹ் தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்றாரு சொல்றா குந்தவை. அப்படி சொல்லும் போது, ஆமா ஆமா நான் கூட அவருக்கு என்னெல்லாமோ பரீட்சை எல்லாம் வச்சு பார்த்தேன், எல்லாத்துலயும் அவர் தேறிட்டாரு, ஆஹ் எனக்கு கூட அவர் வாக்கு கொடுத்தாரு, இந்த மாதிரி சோழ நாட்டை வந்து சோழ நாட்டை விட்டு நான் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்ட்டு எல்லாம் எனக்கு வாக்கு கொடுத்தாரு, அவர் வந்து இப்ப வாக்கை மீறிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது இளவரசி குந்தவை வந்து என்ன சொல்றான்னா, அஹ் இங்க இங்க பாருப்பா, இந்த ஆஹ் நம்ம சோழ நாட்டுல இருக்க ஆட்களுக்கு அஹ் நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமையா இருக்கு. அவரும் இப்ப புதுசா அவரும் வந்து நம்ம சோழ நாட்டுல சேர்ந்துக்கிட்டா ஆஹ் என்ன ஆகுறது அப்படின்னு கேட்டா, ஆஹ் அதெல்லாம் இல்ல, அவருக்கு உண்டான அந்த பழைய வாணர் குலத்தோட ராஜ்யத்தை மட்டும் ஆஹ் அப்பா கிட்ட சொல்லி திரும்ப தர சொன்னா அவர் ஆண்டுட்டு போறாரு அப்படின்னு சொ ஆஹ் சொல்றாரு அருள்மொழிவர்மர். அப்படி ஆஹ் ஆண்டுட்டு அந்த ராஜ்யத்தை மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அவரு அந்த ராஜ்யத்தை அவர்கிட்ட அவரோட ராஜ்யத்தை கொடுத்தா அவரும் ஒரு சிற்றரசரா தானே இருப்பாரு, அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு குந்தவை கேக்குறான். அப்படி கேட்கும்போது அவரு பெரிய மாவீரன், என்னெல்லாமோ பண்ணுவாரு, அவர் வந்து ஒரு ராஜ்யத்தை விரிவுபடுத்துறதுக்கு அவர் வந்து நமக்கு உதவி பண்ணுவாரு அப்படின்னு அருள்மொழிவர்மர் சொல்றாரு. அதாவது அஹ் குந்தவைக்கும் அஹ் அருள்மொழிவர்மருக்கும் ஒரு ஆசை இருக்கு, சோழ நாடை எப்படியாவது ரொம்ப பெரிய நாடாக்கணும் அப்படின்னு. ஆஹ் குந்தவை வந்து சொல்றா, எனக்கும் தான் அப்படி ஒரு ஆசை இருக்கு, ஆஹ் சோழ நாடை வந்து பெருசாக்கணும் ஆஹ் அப்படின்னு. ஆஹ் அதாவது ஆஹ் இப்போ ஆஹ் இலங்கைக்கு ஆஹ் அருள்மொழிவர்மர் போனாரு. அப்படி போனப்போ அங்க போய் பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் இப்ப ஆஹ் வந்து சோழ நாட யானை மேல, சோழ நாடல்ல இலங்கைய வந்து யானை மேல ஏறியே அந்த நாடு முழுக்க சுத்திட்டு வந்துடலாம், அவ்வளவு சின்ன ஒரு நாடுதான் அது. ஆனா நம்ம சோழ நாடு வந்து ஆஹ் தஞ்சாவூர்ல இருந்து தொண்டை மண்டலத்துக்கு வரைக்கும் இருக்கு. ஆஹ் என்ன என்ன பண்ற தம்பி, இந்த முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி சேர நாடு அஹ் சோழ நாடு பாண்டிய நாடுன்னு ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமா ஆமா சேர நாடு சோழ நாடு பாண்டிய நாடுன்னு ஆக்கிட்டாங்க, இல்லைன்னா நம்ம நம்மளோட தமிழகம் எவ்வளவு பெரிய ஒரு அஹ் ஒரு நாடா இருந்திருக்கும், என்னென்ன த பெரிய பெரிய சக்கரவர்த்தியா இருக்கலாம் இங்க ஆள்றவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் என்ன சொல்றாருன்னா, அங்க அஹ் அங்க வந்து ஆஹ் வடக்கு பக்கம் பார்த்தோம்னா இங்க வந்து ஆஹ் கொஞ்சம் கூட அந்த மாதிரி சக்கரவர்த்திகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் இளவரசர் என்ன சொல்றாருன்னா, வடக்குல என்ன மாதிரியான ஒரு சக்கரவர்த்தி எல்லாம் இருந்திருக்காங்க, விக்ரமாதித்தன், அதுக்கப்புறம் ஆஹ் அசோகர், அதுக்கப்புறம் ஆஹ் சந்திரகுப்த மௌ மௌரியர் அப்படின்லாம் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆஹ் அப்படி அவங்களோட சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஆஹ் நம்ம நா நம்ம சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடெல்லாம் வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருந்தாலே ரொம்ப பெரிய ராஜ்யமா இருக்கும். ஆஹ் இதுக்கு முன்னால நம்ம இப்ப ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறதுக்கு முன்னால ஆஹ் பல்லவர்களோட மகேந்திரவர்மரும் மாமல்லரும் தான் அந்த மாதிரி ஆட்சி செஞ்சாங்க. எல்லா இடத்தையுமே வந்து ஆஹ் பிடிச்சு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆட்கள் கூட வந்து பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கல, ஆஹ் எல்லாரும் அப்படி அப்படி அப்படியே இருந்துட்டாங்க அப்படின்னு ஆஹ் சொல்றாரு அருள்மொழிவர்மர். அப்படியே சொல்லும் போது, இங்க பாரு அக்கா, நீங்க நாட்டை பிரிக்க வேணாம், சித்தப்பா கிட்டயே நீங்க வந்து அஹ் நாடை கொடுத்துருங்க. அப்படி சித்தப்பா வந்து அரசரானாலும் ஆஹ் நம்ம அண்ணன் அரசனானாலும் வந்து அஹ் என்ன அஹ் கோயில் ப திருப்பணி செய்யற ஒரு அதிகாரியா மாத்திருங்க. ஏன்னா இலங்கையில நான் இருந்தப்போ அங்க எவ்வளவு எவ்வளவு பெரிய புத்தர் சிலைகள்லாம் ஆஹ் வந்து வச்சிருந்தாங்க தெரியுமா? ஆஹ் வானம் இங்க நம்ம நமக்கு எதிரா நம்ம இங்க நந்தி மண்டபத்துல உட்காந்துட்டு இருக்கோம். ஆஹ் நந்தி மண்டபத்துக்கு முன்னால ஒரு தென்னை மரம் இருக்கு. அந்த அளவுக்கு தென்னை மரம் அளவுக்கு வந்து வானத்தை தொடுற அளவுக்கு புத்த சிலையெல்லாம் இருக்கு. ஆனா இங்க பாரு, புத்த அதாவது நந்தி மண்டபத்துக்கு வெளியில பாரு, அந்த வாசல்ல பாரு, நந்தி மண்டபத்துல நந்தி நந்தி வந்து எவ்வளவு சின்னதா இருக்காரு. ஆஹ் மத்த பூதகணங்கள், அதாவது சிவபெருமான் வந்து கைலாசத்துல இருக்காரு, அவரோட பூதகணங்களை ஆஹ் வந்து சிவபெருமான் கிட்ட வராதபடி, அவரை வந்து தொந்தரவு செய்யாதபடி ஆஹ் நம்ம நந்தி பகவான் வந்து எவ்வளவு பெரிய பெருசா இருக்கணும், அவருக்கு உருவம் வந்து பெருசா இருக்கணும். ஆனா இவ்வளவு சின்னதா தான் இருக்கு. இவ்வளவு சின்னதா இருந்தா அவர் எப்படி ஆஹ் காவலா இருப்பாரு ஆஹ் சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் எனக்கு இப்ப கண்ணு முன்னால இருக்க நந்தி அப்படி வளருது, நந்தியோட சிலை அப்படி வளர்ந்துகிட்டே இருக்கு, வானத்து வரைக்கும் போகுது, பெரிய சிலையா ஆயிடுச்சு. இப்ப பூதகணங்கள்லாம் நந்தி பகவானோட கால் அடியில நின்னுட்டு சிவபெருமானை பாக்குறதுக்கு ரொம்ப அவர்கிட்ட கெஞ்சுறாங்க, அவரோட காலில் விழுறாங்க, எங்களை வந்து சிவபெருமானை பார்க்க விடு பார்க்க விடுங்க, தயவு செஞ்சு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து அஹ் நந்தியோட சிலை பெருசா இருக்கு, நந்தி வந்து அவ்வளவு பெருசா இருக்காரு அப்படின்னு ஆஹ் அருண்மொழிவர்மர் சொல்றாரு. அதனால நம்ம அண்ணன் ராஜாவானாலும் நம்ம சித்தப்பா ராஜாவானாலும் எனக்கு திருப்பணி செய்யற அதிகாரத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது இந்த மாதிரி குந்தவை என்ன சொல்றான்னா, ஆஹ் இங்க பாரு அருள்மொழிவர்மா, எனக்கு ரொம்ப ரொம்ப நாளா ராத்திரி நேரத்துல ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஆஹ் வந்து ஒரு கொலை வாள் யாரை பார்த்தோ மேல வந்து தொங்கிட்டு இருக்கு. அது யாரை பார்த்து தொங்கிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனா சோழ நாட்டுல இருக்க நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஆஹ் யாரையோ கொல்றதுக்கு தொங்கிட்டு இருக்கா, இல்ல ஆஹ் ஆஹ் சோழ நாடையே உடைச்சு ஆஹ் ரெண்டா உடைக்கிறதுக்கு தோண்டி ஆஹ் தொங்கிட்டு இருக்கான்னு தெரியல. அந்த குலை வாள் யாரோடதா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாக்குறப்போ எனக்கு ஒரே ஒருத்தரோட ஞாபகம் தான் வருது அப்படின்னு சொல்ற சொல்றா குந்தவை. அப்படி சொல்லும் போது ஆஹ் எனக்கு ஒருத்தங்களா தெரியும் இலங்கையில, அவங்களுக்கும் இவங்களுக்கும் நீ யார சொல்றேன்னு எனக்கு தெரியுது, பழுவூர் இளையராணி தானே அப்படின்னு சொல்லும் போது ஆமா அப்படின்னு ஆஹ் குந்தவை ரொம்ப கவலையா சொல்றான். ஆஹ் இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் அருள்மொழிவர்மர் ஆஹ் அருள்மொழிவர்மரும் குந்தவையும் சேர்ந்து என்ன என்ன பண்ண போறாங்க, வந்தியத்தேவன் வருவானா, ஆஹ் வந்தியத்தேவன் அங்க ஆஹ் அந்த காஞ்சிபுரத்துக்கு போயிருப்பானா, ஆதித்த கரிகாலரை போய் பார்த்திருப்பானா, அவரை வந்து தடுத்திருப்பானா அப்படிங்கிறதெல்லாம் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.